அன்பு நேயர்களே, பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான ஆவணி மாத ராசி பலன் தான் சொல்லிட்டு வரேன். அந்த வகையில இப்போ மகர ராசிக்காரன் சொல்ல போறேன். மகர ராசியில பிறந்தவங்களுக்கு எப்பயுமே நேர்மையா இருப்பாங்க, நீதி தவறாம இருப்பாங்க, உண்மையை சொல்லுவாங்க. தப்பு தப்பு பண்றவங்க கண்டா பிடிக்காது, அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணும்னு நினைப்பாங்க, போட்டி பந்தயங்களில் ஈடுபடுவாங்க, முற்போக்குவாதியா இருப்பாங்க, நிறைய பேருக்கு பஞ்சாயத்து பண்ணுவாங்க. இது மாதிரிலாம் உள்ளவங்க தான் அந்த மகர ராசிக்காரங்க. அந்த மகர ராசிக்காரங்களுக்கு இந்த ஆவணி மாத கிரகங்களை பார்க்கும் பொழுது உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்திலே சனியும் ராகும் சேர்ந்து கத்திரி தோஷத்தை ஏற்படுத்துகிறது. வெட்டி விடும் கத்திரி தோஷம். அப்போ சனி ராகு சேர்ந்தா கட் பண்ணி விட்டுருவாங்க. அது உங்க குடும்ப சார்ந்ததுனால குடும்பத்திலேயே அந்த பிரிவுகள் பிரச்சனைகள் வரும், குடும்ப அமைதியெல்லாம் போகும், கருத்து வேறுபாடுகள் பிரச்சனை இருக்கும். ஒரு நேரம்லாம் ஒரு நேரம் வந்துக்கிட்டே இருக்கும், ஒன்பது வந்துட்டு இருக்கும், சண்டை சச்சரவு வந்துகிட்டே இருக்கும், கொடுக்கறவங்களையும் சண்டை சச்சரவு வரும், பிரச்சனை வரும், இது மாதிரி நடக்கும். கல்வியிலையும் வளர்ச்சியெல்லாம் போகும், தேர்ச்சி பெற முடியாமல் தள்ளி போகும், அடிக்கடி தேர்வு எழுதக்கூடிய சூழ்நிலையாக வந்து அமைஞ்சிருக்கும். இதெல்லாமே மகர ராசிக்காரனுக்கு வரும். இதுலேருந்து நீங்கள் மீண்டு வரணும்னாக்கா செவ்வாய்க்கிழமை ராகுகாலத்தை துர்க்கையை வழிபட்டும் வருவதும், தேய்பிறை அஷ்டமியிலே பைரவர் வழிபட்டு வருவதும் உகந்த தகுந்த பரிகாரமாக சொல்லப்பட்டிருக்கு. உடனுக்குடன் தீரக்கூடிய பிரச்சனை அப்படின்னு நடக்கணும் உடனே நினைச்சீங்கன்னா சூலினி துர்க்கை என்ற துர்க்கை வழிபாடும் கால பைரவர் என்ற பைரவர் வழிபாடும் மிகுந்த நன்மை தரும். இது பண்ணிட்டு வரலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எட்டாம் இடத்துல சூரியனும் கேதும் இணைந்து கிரகண தோஷ கிரகண தோஷத்தை ஏற்படுத்துகிறாங்க. மூடி மறைக்கும் கிரகண தோஷம் சொல்ல சொல்லப்பட்டிருக்கு. அப்ப எட்டாம் இடத்துல இருக்கும்போது உங்க உடம்புல இருக்கிற நோய் நொடி உங்களுக்கே தெரியாது. அப்ப நீங்க தகுந்த மருத்துவ பரிசோதனை செய்து கண்டுபிடிச்சு பார்த்துக்கணும். வண்டி வாகனம் போகும்போது ஆபத்து விபத்து ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் வரும். அதுல நீங்க கவனமா இருக்கணும். பெரும்பாலும் கண் பார்வை குறைபாடு ஏற்படும், தலைவலி, மூளை சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், மயக்கம் ஏற்படுதல், தலை சுற்றல் இதெல்லாமே ஏற்படும். அதெல்லாம் கவனமா இருக்கணும். இதுலேருந்து வெளிப்படணும்னா வீட்டுக்கு அருகாமையில் உள்ள சிவன் கோயிலுக்கு, பழமையான சிவன் கோயில் இருந்தால் போயிட்டு வரலாம். திங்கள் சனிக்கிழமை சிவன் வழிபாடு செய்வது நல்லது. செவ்வாய் வெள்ளி காளியம்மன் வழிபாடு செய்வது நல்லது. இந்த பிரச்சனைகள் உடனே தீர வேண்டும் என்றால் திருவாலங்காடு காளி கோயில் சென்று சிவனையும் வழிபட்டு முறைப்படி வழிபட்டு வந்தால் பிரச்சனை தீரும். அடுத்ததாக உங்கள் ராசிக்கு மனைவி வழியால் ஒரு உதவி வந்து சேரும். அது மூலியமா நீங்க இந்த ஆவணி மாசத்துல கிடைக்கும். அது மூலியமா நன்மை கிடைக்கும். ஏதோ ஒரு வகையில் வந்துடும். அப்போ கண்டிப்பா சரியாயிடும். கேட்டதுல கடன் கிடைக்கிறது, கொடுக்கல் வாங்கல் எல்லாமே வந்து ஒரு வகையில கண்டிப்பா கிடைக்கும். க்ளோஸ் ரிலேஷன், க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஷிப் சொல்றோம் இல்லையா, அவங்க வகையில கிடைக்கும். இது மாதிரி நடக்கும். புத்திர பாக்கியம் ஏற்படும். வெளிவட்டார பழக்கங்கள் சிறப்படையும். கான்டாக்ட்ஸ் நிறைய வரும். கான்டாக்ட்ஸ் புதுசு புதுசாக வரும். புதிய நட்பு தொடரும். புத்திரபத்தின் மூலியமா நல்ல பெருமை, செல்வம், செல்வாக்கு, அந்தஸ்துலாம் கிடைக்கும். தாயார் வழி உறவு பலப்படும். தாயார் மூலியமா தாயாருடைய வழி உறவுல நல்ல விசேஷங்கள், விருந்து கேளிகள் நடக்கும். அவங்க மூலியமா உதவி ஒத்தாசெல்லாம் கிடைக்கும். இதெல்லாமே நான் கண்டிப்பா நடக்க போகுது மகர ராசிக்காரங்க. அரசியல சில பேருக்கு முன்னேற்றங்கள் ஏற்படும். சில பேருங்களுக்கு தகுந்த ஒருவர் மூலியமா அது முன்னேற்ற பாதையில கொண்டு செல்வாங்க, கைப்பிடிச்சு கூட்டின்னு போவாங்க. அப்படிலாம் நடக்கும். கலைத்துறையில் உள்ளவங்களுக்கு, கல்வியில் துறை உள்ளவங்களுக்கு, சமூக சேவை எல்லாத்துக்குமே இப்படிதான் நடக்க போகுது. இன்னொருத்தர் மூலியமா உதவி உதவி கிடைச்சு நடக்கும். நீங்க செய்யக்கூடிய இறைப்பரிகாரம் பார்க்கும்போது உங்க ராசியாதிபதி சனி பகவான். சனிக்கிழமையிலே பஞ்சமுக ஆஞ்சநேயர் வழிபாடு அது செஞ்சுட்டு வரணும். மாலையில சிவன் வழிபாடு, சிவனுக்கு விளக்கேற்றி வழிபட்டு வரணும். தியானத்துல இருக்கிற சிவனா இருக்கலாம், பள்ளிகொண்ட பெருமாள்னு சொல்லுவாங்களே சிவன், விஷம் அறிந்தவர் திருநீலகண்டர், அப்படிப்பட்ட சிவனை வழிபட்டு வரலாம். இது மாதிரிலாம் பண்ணிட்டு வரணும். செய்யக்கூடிய தான தர்மம் பார்க்கும்போது மறைமுக நோய், ஒருத்தர் வரக்கூடாத நோய் அது வந்துடும். அப்படிப்பட்டவங்களுக்கு உதவி பண்ணலாம். டாக்டர் சில பேருக்கு டேட்டு ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. சில பேருக்கு இது அவ்வளோதான், இது கடைசி வரைக்கும் இப்படிதான் இருக்கும்னுவாங்க. காலம் பூரா இப்படி இந்த நோயோட தான் வாழணும்னு சொல்லுவாங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு உதவி பண்ணிட்டு வரணும். அதுதான் முக்கியமான விஷயம். நீங்கள் தொடர்ந்து பண்ணலாம் கூட யார் மூலியமா அதை குரூப்பில் பண்ணி தொடர்ந்து அவங்களுக்கு உதவி செய்கிற மாதிரி செஞ்சுட்டு வரலாம். அதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம். உங்களுக்கு மிகப்பெரிய பலனை கொடுக்கும். புண்ணியம் வந்து சேரும். அது மூலியமா நல்ல உதவிகள், ஜாதகத்தில் இல்லாத விஷயம் நடக்கும். அதுதான் உண்மையான விஷயம். இதெல்லாமே கண்டிப்பாக நடக்கும். அப்போ நான் சொன்ன அந்த இறைப்பரிகாரம் பண்ணிட்டு வந்தீங்கனாலே உங்களுக்கு எல்லா விஷயமுமே ஏற்றம் கிடைக்க போகிறோம். பெரும்பாலும் மகர ராசிக்காரர்களுக்கு இந்த ஆவணி மாத முடிவிலே ஒரு திருப்புமுனை கண்டிப்பாக அமையும்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழ்வின்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.